இருக்கக்கூடிய நமது பகுதியினுடைய திமுகவினுடைய பொறுப்பாளர் திரு சுப்பிரமணிய அண்ணா அவர்களையும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருமே எங்கள் விபராசியின் சார்பாக அன்போடு வரவேற்க வரவேற்கின்றோம். நடைபெறுகின்ற மாபெரும் கபடி போட்டிற்கு எங்களுக்கு இல்லை என்று கூறாமல் அன்பளிப்பு வாரி வழங்கிய இந்துமனுடைய ஒன்றிய செயலாளர் வடக்கொன்றியத்தினுடைய பொறுப்பாளர் திரு ஜெகன் அவர்களையும், இந்துமனுடைய பதினாறாம் வார்டு பொதுச் செயலாளர் திரு தாஸ் அவர்களையும், கலாச்சார சிலம்பம் மாஸ்டருடைய சதீஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
அறிமுகம்.
Super tackle, super raid.
அனைவரும் கரகோஷங்களை எழுப்பி அறிமுகம் காண்கின்ற திருப்பூர் வணக்கத்துக்குரிய மேயர் திரு தினேஷ்குமார் அண்ணன் அவர்களையும், யு தங்கராசன் அவர்களையும், போல சம்பத் அண்ணா அவர்களையும்,
அனைவரும் விளையாட்டு வீரர்
கோபால்சாமி அண்ணார் அவர்களையும், சுப்பிரமணி அண்ணார் அவர்களையும் மற்றும் தங்கமுத்து அண்ணார் அவர்களையும் அவரை உடன் அழைத்து செல்கின்ற மாபெரும் கபடி போட்டி நடைபெறுவதற்கு இரவு பகல் என பால்கொடுகின்ற கபடி ரவி அண்ணார் அவர்கள் மற்றும் சுவாமி விவேகானந்தாவின் ஆடிட்டர் சதீஷ்குமார்.
விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகமா கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வெளியே நிற்கிற வண்டி எல்லாத்தையும் ஓரமா நிப்பாட்டுங்க. போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் இடத்துல இருக்கிறாமா.
தற்போது வணக்கத்துக்குரிய திருப்பூர் மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றவர் கபடி ரவி அவர்கள். திரு தங்கராஜ் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றவர் அன்பரசன் அவர்கள். திரு சோலா சம்பத் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பவர் பாசமதி மாதா அவர்கள். திரு ஆர் கவுன்சிலரும் எங்களது பாசமிகு அண்ணாருமான கே பி கோபால்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டுள்ளவர் ஆடிட்டர் சுரேஷ்குமார் அவர்கள். வார்டு செயலாளர் திரு ஜானகிராமன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுள்ளவர் ஜானகிராமன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுள்ளவர் சுவாமி விவேகானந்தா விளையாட்டு வீரர் ஹரிவன்.
திரு பத்தொன்பதாவுடைய செயலாளரும் எங்களது பாசமிகு அண்ணாருமான கே பி மோகன் அவர்களுக்கு கபடி ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி வருகின்றார்.
கால் மணி நேரம். ஏன் ஏழு மணிக்கு கிளம்புறீங்களா?
எங்களது அன்பு பாசத்துக்குரிய பார்த்திபன் அவர்களுக்கு எங்களது சுவாமி கபடி வீரர் தங்கபாண்டி அவர்கள் கொண்டாடி போகிறார்.
என்ன சார் டி டைப்?
நமது சுப்பிரமணிய அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவர் சுவாமி விவேகானந்த அணியின் கருப்புசாமி அண்ணா அவர்கள்.
அவர் ஏதாவது கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அவரை வச்சு ஏதாவது இருக்கான்னு கேட்கணும். போனாங்க.
அண்ணா அந்த பேரிகேட்ல சாயாதீங்க. சாட்சி சாட்சி முன்னாடி தட்டி
திரு எஸ் கே தங்கமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பவர் நமது கருப்புசாமி அவர்கள்.
அண்ணா அந்த தெற்கால பக்கம் அதுல சாயாதீங்க. கட்டையில சாச்சிட்டீங்க, சொல்றதையும் காதுலயே வச்சுக்க மாட்டேங்கிறீங்க.
திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை கபடி ரவி அவர்கள்.
அது இந்த பெண்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தள்ளிட்டே வரீங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிங்கன்னா வடக்க வந்துருவீங்க. கம்பியை பிடிக்க வேணா கிரவுண்டுக்கு வச்சிடலாமா?
ஏங்க தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருங்க. பத்து நிமிஷம் அமைதியா இருங்க.
சுவாமி விவேகானந்தர் கபாடி என்ற பத்தொன்பதாவது ஆண்டு மாநிலம் தழுவிய கபாடி போட்டி நிகழ்ச்சியுடைய உங்களுக்கும் மரியாதைக்கும் அருமை நண்பர் ரவி அவர்களே, இந்த நிகழ்வில் எங்களோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய திருப்பூர் வடக்கு மாநகரத்துடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் தங்கராஜ் அவர்களே, பகுதி கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் போலாம் சம்பத் அவர்களே, அண்ணன் கேபிள் மோகன் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, கோபால்சாமி அவர்களே, பார்த்திபன் அவர்களே, அண்ணன் தங்கமுத்து அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை நண்பர் அன்பு அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பான ஒரு முறையில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய விவேகானந்தர் கபாடி குழுவுடைய பொறுப்பாளர்களே, விளையாட்டு வீரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பத்தொன்பது ஆண்டு என்பது எண்ணி பார்ப்பதற்கு மிகவும் பிரமிப்பாகவும் வியப்பாகவும் உள்ளது. தொடர்ந்து விவேகானந்தர் கபடி குழுவின் சார்பில் பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த போட்டிகள் நடைபெற்று வருவது குறிப்பாக நம்முடைய திருப்பூர் மாநகரத்துக்கு பெருமை. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக மாண்புமிகு சின்னவர் அவருடைய தலைமையில் இன்றைக்கு தமிழகம் பல்வேறு சாதனைகளை குறிப்பாக என்பதை நீங்கள் அனைவரும் இன்னும் நம்முடைய மாநிலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய திருப்பூர் மாநகரத்துக்கு குறிப்பா கபடி போட்டி என்பது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடங்களில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற வண்ணமாகவும் புதியவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்குகின்ற வண்ணமாகவும் இது போன்ற போட்டிகள் நம்முடைய மாவட்ட மாவட்ட கபடி கழகம் நடத்தி வருவது பாராட்டுதலுக்குரியது. இந்த நல்ல முயற்சியை மேற்கொண்டு வரக்கூடிய ரவி அவர்கள் நல்ல நேரத்தில் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வைத்து சென்றிருக்கக்கூடிய அருமை சகோதரி லதா மோகன் உட்பட இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மனதார பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
இது என்ன? மேல ஓடிட்டே இருக்கு. கப்பு நல்லா இருக்கும். மேல கிரீடம் இருக்கு. ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஒர்க் ஆக மாட்டேங்குது.
சாய் கொங்கு பாய்ஸ்.
தம்பி, நான் அப்ப சொல்லிட்டு இருக்கிறேன், நான் தயவு செஞ்சு செவுத்துல கீழே இறங்குனா
நான் இதனை அடுத்து
தயவு செஞ்சு மேல யாரும் போறாங்க, கீழே இறங்குங்க.
காயத்ரி வாலிபாளையம் காரநாத் திருப்பூர்.
தம்பி, யாராலும் தயவு செஞ்சு வெளியே போடுங்க.
இங்க பாரு, நீ லைன்ல உட்காந்தீங்கன்னா மேல விழுந்தாங்கன்னு வச்சுக்க, கை கால் உடஞ்சு போயிரு. தள்ளிக்கோரு தம்பி, உங்களுக்கு தான் சொல்றேன். இங்க பாரு தம்பி, ஓரமா போ. மேல விழுந்தாங்கன்னா உங்களுக்கு தான் கை கால் உடையும். தள்ளிக்கோரு. ஆனா அந்த பக்கம் ஒரு சின்ன பசங்க எல்லாத்தையும் சொல்றாங்க, தள்ளி போந்துக்கங்க.
அருகன்று
வெளியே நிக்கிற வாகனத்தெல்லாம் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
அருகன்று கொஞ்சம் ஓரமா நின்று அத்தனை பேர் நம்ம பசங்க அத்தனை பேர் நிக்கிறோம்.
டிராபிக் ரொம்ப இருக்குதாமா, கொஞ்சம் பாத்துக்க.
யாருமே தெரியாது.
தங்களோட வாகனத்தை நீங்களே பாத்துக்கங்க.
ஏய் ராகவா, நான் பேரியோட தள்ளாதீங்கண்ணா, தாண்டி கீழே விழுந்துருவீங்களா இருக்குங்க.
அண்ணா கொஞ்சம் வேலைகள் தள்ளாம இருந்தா.
நான் பெண்களுக்கான பகுதியில ஆண்கள் நிக்க வேண்டாம்.
ஆ அந்த சைடு கொஞ்சம் தள்ளி இல்லைங்கண்ணா, பெண்கள் பகுதினா அது. நான் உங்களை தான் சொல்றேன், தள்ளி இல்லைண்ணா, லேடிஸ் பகுதினா அது.
இந்த சேர் எடுத்து
இது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதினா. நான் நான் உங்களுக்கு தான் சொல்றேன், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. பெண்கள் பாக்குறதுக்காக விட்டுருக்குறோம். கொஞ்சம் தயவு செய்து அந்த பக்கம் போங்க.
Villan Veerapathran ஆறு, கொங்கு பாய்ஸ் இரண்டு.
நான் நிக்க வேணாம் சொல்லலாம், பேரிகேடு சாயுதுண்ணா. நீங்க போட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் சாயாம நின்னுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
Villan Veerapathran பதினொன்று, கொங்கு பாய்ஸ் இரண்டு. முன்னிலையில் Villan Veerapathran. நான் இந்த ரவுண்ட் முடிஞ்சோடனே கார்த்திகேயா வாலிபாளையம் கார்ல பாக்ஸ் திருப்பூர். இந்த ரவுண்ட் முடிஞ்சா சீக்கிரம் வாங்கண்ணா. அந்த ரவுண்ட் முடிஞ்சோடனே வாங்கண்ணா. இதான் உங்களுக்கு இறுதி அழைப்பு. காயத்ரி வாலிபாளையம் கார்ல பாக்ஸ் திருப்பூர்.
நான் கிரவுண்டுக்குள்ள சண்டை கட்டிட்டு இருக்காதீங்கண்ணா. நான் இந்த சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
Villan Veerapathran பதிமூன்று, கொங்கு பாய்ஸ் மூன்று.
ஓ திருப்பூர் கட்டி விடுறான், சுத்திடலாம்.
Raid raid each one point. Tirupattur point. Time out.
அடுத்த ஆட வேண்டிய அணிகளான காயத்ரி காயத்ரி நினைவாக வாவிபாளையம் காரல் மேட்ச். நான் ரெடியா இருக்கேன்.
Villan Veerapathran பதினேழு, கொங்கு பாய்ஸ் ஆறு. பதினேழு.
காயத்ரி நினைவு வாவிபாளையம் காரல் மார்க்ஸ். அதனையும் அடுத்து வேந்தர் SPORTS கிளப் திருப்பூர் பிரவீன் நினைவு விக்கி பாய்ஸ்.
ஏன் தம்பி
Villan Veerapathran பதினெட்டு, கொங்கு பாய்ஸ் ஒன்பது.
அண்ணா கொஞ்சம் பேரிகார்டை மட்டும் தள்ளாம கொஞ்சம் ஒழுங்கா இருங்கண்ணா.
Villan Veerapathran இருபத்தி இரண்டு, கொங்கு பாய்ஸ் ஒன்பது.
அண்ணா கொஞ்சம் பேரிகார்டை மட்டும் தள்ள தள்ளாதீங்கண்ணா.
எங்கள் அண்ணன் கராத்தே மாஸ்டர் மாரிமுத்து அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
அருமையான புள்ளி.
Villan Veerapathran Tirupur இருபத்தி இரண்டு, கொங்கு பாய்ஸ் பதினொன்று. முன்னிலையில் Villan Veerapathran. இதனையும் அடுத்து காயத்ரி வாலிபாளையம் கார்ல் மார்க்ஸ் திருப்பூர். நான் ஆட்டம் முடிஞ்சாங்க வாங்கண்ணா.
அண்ணா பேரிகார்டு தள்ளாதீங்கண்ணா, கொஞ்சம் ஒழுங்கா நில்லுங்க.
Villan Veerapathran Tirupur இருபத்தி இரண்டு, கொங்கு பாய்ஸ் பதினொன்று. முன்னிலையில் டிடி கே திருப்பூர். சைடுல உட்காருங்க, கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. மாட்டிக்கிட்ட உங்களுக்கு தான் அடிபடும், கொஞ்சம் ஓரமா உட்காருங்கப்பா.
நான் கொஞ்சம் சுரேந்திர
டேய் பின்னாடி இருக்கிறாரே, அவங்க எல்லாம் பார்க்கணும் மேட்ச். டேய் சுரேந்திர,
Villan Veerapathran இருபத்தி ஐந்து, கொங்கு பாய்ஸ் பதினொன்று. ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். நான் ஆட்டம் முடிந்த மறுகணமே வாங்கலாம். காயத்ரி வாய்ப்பாளையம் தாலுகா திருப்பூர். ஆட்டம் முடிந்தே வாங்கலாம். Villan Veerapathran இருபத்தி ஏழு, கொங்கு பாய்ஸ் பதினொன்று. இதனையும் தொடர்ந்து காயத்ரி வாய்ப்பாளையம் தாலுகா திருப்பூர். ஆட்டம் முடிந்தாலும் வாங்கலாம்.
நாங்கள் கேட்டதும் இல்லை என்று பாராமல்
ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம்.
பனியன் ட்ராக்கிற்கு அன்பளிப்பு அளித்த மாரிமுத்து அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
அண்ணா கொஞ்சம் பேரிகார்டு மட்டும் தள்ளாம இருங்கண்ணா.
பாயிண்ட் போட்டியா?
இதனைத் தொடர்ந்து காயத்ரி வாய்ப்பாளையம் தாலுகா திருப்பூர். நான் சீக்கிரம் வாங்கலாம். ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
அடுத்த ஆட வேண்டிய அணிகளான காயத்ரி நினைவு வாவிபாளையம் காரல் திருப்பூர். நான் ரெடியா இருக்கேன்.
Villan Veerapathran இருபத்தி எட்டு, கொங்கு பாய்ஸ் பனிரெண்டு. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
நடந்து கொண்டிருக்கும் போட்டி Villan Veerapathran முப்பது, கொங்கு பாய்ஸ் பதினாலு. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். நான் லாஸ்ட் நிமிஷம் ஆச்சுண்ணா. காயத்ரி வாய்ப்பாளையம் காலி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. டைம் நான் சீக்கிரம் முடிக்கணும்ண்ணா.
டி-ஷர்ட் அன்பளிப்பு பாரிய கராத்தே அகாடமி பயிற்சியாளர் மாரிமுத்து அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
அருமையான வெற்றி புள்ளி. நான் ஆட்டம் முடிச்சுனா காயத்ரி வாய்ப்பாளையம் கால் வாசி சீக்கிரம் வாங்கண்ணா.
அட கொஞ்சம் பேட்டை மட்டும் நவுத்தாம என்ன?
லேட் பண்ணி ஐந்து எட்டு அஞ்சு தான், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. காயத்ரி வாய்ப்பாளையம் காலிநாத் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து திருப்பூர் பிரவீன் விக்கி பாய்.
அட கொஞ்சம் பேட்டை நவுத்தாம
அதனையும் தொடர்ந்து இளம் திட்டுமி திருப்பூர் சேரன் பாய் திருப்பூர். இவ் அணிகள் தயாராக கொள்ளப்படுகிறது.
நான் கொஞ்சம் பேட்டை மட்டும் நவுத்தாம தள்ளி நான் கொஞ்சம்.
எங்களுக்கு டி-ஷர்ட் அன்பளிப்பு.